விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். மூன்றாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல இரவு பதினோரு மணி இருபத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் பரணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துவாதசி திதி இரவு பதினோரு மணி முப்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும் சித்த யோகம் கூடிய நாளாகவும், இன்றைய ராகு காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை, இன்றைய யமகண்டம் காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. உத்தர நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக அகோர வீரபத்ரர். இப்படி சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கெட்டிக்காரத்தனமான பலன்கள், பணி சுமை, ஸ்ட்ரெஸ், டென்ஷன், இதுல இருந்தெல்லாம் ரொம்ப பெரிய ரிலீஃப். அப்பாடா, நீங்க வந்து என் வயித்துல பாலை வாத்துட்டீங்க, தயிரை போட்டுட்டீங்க, மோரை ஊத்திட்டீங்க, இளநியவே கொடுத்துட்டீங்க அப்படின்னு ஜில்லுன்னு இருக்க வேண்டிய தருணம். அப்போ பிரயாணங்கள் சுகமாக வேண்டிய அமைப்பு, சந்திப்புகள் சந்தோஷம் தர வேண்டிய ஒரு நிலை. இந்த கிட்டத்துலதான் போயிட்டு அப்படி ஜாலியா போயிட்டு வந்துடுறேன், இந்த பக்கத்துலதான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு இந்த மாம்பழமா மாம்பழம் அப்படிங்கிறப்பவே இந்த நிறம் கொண்ட பழங்களை பார்த்து அதை அதை வாங்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது என்ன ஒரு சுகம், சந்தோஷம். என் மனசு ரெண்டும் ரெக்க கட்டி பறக்குது சரிதானாங்கிற கேள்வி மேஷராசி நேயர்கள் மனதுல இருக்கும். அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட்ங்கிற மெசேஜ், கடனுக்கான அழகா தவணையை ரொம்ப பாஸ் பண்றதும், இஎம்ஐயை ரொம்ப தெளிவா பாஸ் பண்ண வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மனதுல சின்ன சின்ன சஞ்சலங்கள், சந்தேகங்கள், இந்த சன் தேகம் அப்படின்னு வந்துட்டாலே சந்தோஷம் இருக்காது அந்த இடத்துல. அப்போ மூடு ஸ்விங் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல, ஏன் இந்த ஏடிஎம்ல இந்த சார்ஜ் பிடிச்சாங்க, ஏன் அக்கௌண்ட்ல இந்த சார்ஜ் பிடிச்சிருக்காங்க, இந்த நிதி பிரச்சனை, இந்த நிதி சமாளிக்க வேண்டிய விஷயம். நான் நிதி தான் சொன்னேன், வேற எதையும் சொல்லலை. பண பரிவர்த்தனைகள், பணம் சமாச்சாரம், குடுக்கல் வாங்கல் சமாச்சாரம், பொருளாதார சமாச்சாரங்கள் கொஞ்சம் திக்கி திணறி சின்ன சின்ன சார்ஜஸ்லாம் டெபிட் ஆகி அதுக்கப்புறம் வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது ரிஷபராசி நேர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் இல்ல பாஸ், மூணு மாங்காய் இல்ல நாலு மாங்காய் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நாலு சுப செய்திகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் இதெல்லாம் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு பேசப்படும். அதே மாதிரி விமர்சனங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய ஒரு நாளாக இருக்கும். வாயினால் அல்ல, உங்களுடைய செயல்கள்னால. நீ நடந்தால் நடையழகு, நீ பேசும் தமிழ் அழகு, அடடடடா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். யாருப்பா இவரு அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு மனதுல சந்தோஷமே வரும். உங்க பேரை சொல்லி இன்னாருதான் அப்படின்னு அடையாளம் பண்ணி சொல்லும் பொழுது, நம்மளை பத்தி புகழ்ந்து பேசும் பொழுதோ, ஒரு பாராட்டு வார்த்தை சொல்லும் பொழுதோ, ஒரு பெரிய தெம்பு, கான்பிடன்ஸ் லெவல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அதிகரிப்பு அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். ஒன்னே ஒண்ணு, சண்டைக்கு மட்டும் நிற்கக்கூடாது, குறை பேசுவேன்னு நிற்கக்கூடாது. குறை பேசிட்டீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்க குறைய விமர்சனமா பேசி போடுவாங்க. அப்புறம் என்னடா பொசுக்குன்னு அண்ணனை பார்த்து பேசிட்ட அப்படிங்கிற நிலை இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு, ஆங்ஸைட்டி, ஒரு முடிவுக்கு வர முடியாத ஒரு தருணம். ஏன் இவ்வளோ ஆர்குமெண்ட்ஸு, ஏன் இவ்வளோ ஜாம் ஆகுது, இந்த முன்னாடியா பின்னாடியா உட்கார்ற சீட்டு எது, அது இது இது எது, அப்புறம் இந்த பொருட்கள் காணா போயிடுச்சுன்னாலே தேடுறப்போ ஒரு பெரிய பதட்டம் வந்துடும். இந்த ரசீதை காணோம், சுண்ணாம்பு தேய்ச்சி சாப்பிட்டுட்டனோ, ஐயோ எங்க வச்சேன்னு தெரியலையே, இந்த ஸ்கூல் ரிசிப்ட்டு, இந்த இஎம்ஐ கட்டின ரசீது, அப்புறமேல் இந்த கேஸ் பில்லு, இதெல்லாம் கேட்குறப்ப ஒரு டக்குன்னு ஒரு பதட்டம் வந்துடும். ஆமா சார், ஆமா சார், சார்ஜரை காணோம், ரிமோட்டை காணோம், ஏதி ரிமோட்டை, இந்த வண்டி சாவியை வச்சுட்டு தேடுறதுக்குள்ள அடடடா, கைக்கு கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு ஒரு பதட்டம்ங்கிறது ஜாஸ்தி வந்துடும். இந்த லாஸ்ட் மினிட் ஒரு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்றப்ப இந்த லேசா அடிவயிறு கலக்கிக்கிட்டே இருக்கும். அந்த கலக்கம் இன்னைக்கு கடகராசி நேர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மதிப்பு, மரியாதை, கௌரவங்கிறதுக்காகவே நிறைய விரயங்கள் செய்துதான் ஆகணும். சில ஸ்தானங்கள், சில பதவிகள், சில கௌரவ பட்டங்கள்லாம் வந்துருச்சுன்னா அதற்குரிய விரயத்தை கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். கோவில்லையும் சரி, ஒரு நல்ல காரியம் பண்ணும் பொழுதும் சரி, ஆகா செலவு பண்ணிட்டோமேன்னு நினைச்சு சிம்மராசி நேர்கள் வருத்தப்படக்கூடாது. இன்னைக்கு கோவில்லையோ ஒரு பூஜைக்காகவோ ஒரு புனஸ்காரத்துக்காகவோ ஒரு நல்ல காரியத்துக்காகவோ ஒரு தான தர்மமோ செய்யும் பொழுது மனதுல சஞ்சலம்ங்கிறது இல்லாமல் சிம்மராசி நேர்கள் செய்தாலே பெரிய அளவுக்கு வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். ஆன்லைன்ல வர்த்தகம், ஆன்லைன்ல தேடல், ஆன்லைன் சர்ச்சஸ், அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை உங்களுடைய புத்திசாலித்தனத்துக்கும் நீங்க பண்ணக்கூடிய நல்ல காரியத்துக்கு தான் கிடைக்குமே தவிர சும்மா இருக்கிறவங்களெல்லாம் யாரும் பாராட்டி புகழ மாட்டாங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும், சார் எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், உண்மையை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும் நீங்க என்ன பண்ண போறீங்க? இந்த தே தோ தோண்டி தோண்டி இந்த சாட்சியை கூப்பிடுறது, இந்த விசாரணை வைக்கிறது, இந்த பஞ்சாயத்து வைக்கிறது, இந்த பஞ்சாயத்தை ஆரம்பிக்கலாங்கிறது, இந்த பஞ்சாயத்தை ஆரம்பிச்சு விட்டது நீங்க தான். இப்போ பஞ்சாயத்தை முடிக்கிறதும் நீங்களா தான் இருக்கும். ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கங்க, மறப்போம், மன்னிப்போம், ஆதரிப்போம், வாழ்வழிப்போம்னு இருந்தா ரொம்ப நல்லது. அது எப்படி, இது எப்படி, இது என்ன விளக்கம், எனக்கு முழுசா தெரிஞ்சாகணும்னு எதையாவது ஒரு வீணா போன விஷயத்த நம்ம தோண்டணும் அப்படின்னா அதுல வீணா போன பொருள் தான் வெளியில வரும். அதை தோண்டாம இருக்கிறதே நல்லது. அதே மாதிரி இந்த வரலாறு, எஸ்டிடி, பாரம்பரியமான நிகழ்வுகள் இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாம அனுபவிக்கலாமே தவிர இதை ஆராய்ச்சிலாம் பண்ண முடியாது. ஆராய்ச்சி மணியா இருக்காதீங்க கன்னிராசி நேயர்களே. ஆராய்ச்சியை ஒதுக்கி வச்சுட்டு வாழ்க்கையை அனுபவிக்க கத்துக்கங்க. இந்த வாழ்க்கைங்கிறது ரொம்ப பெரிய ஒரு அனுபவம். பெரிய பெரிய பாடங்கள்லாம் நமக்காக சொல்லி கொடுக்கும். ஒரு கட்டு விறகா இல்லை மொத்த உறவா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். வேகிறது வேகிறது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது இருக்கும். தெல்லற வித்தை கற்றால் சீடன் குருவை மிஞ்சுவான். அப்ப உண்மை, உழைப்பு, உயர்வு, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ். உங்க வண்டிக்கு மட்டும் வாய் இருந்ததுன்னா ஐயா கொஞ்சம் திருவாதீங்க வலிக்குது, அமுக்காதீங்க வலிக்குது அப்படின்னு வாய் விட்டு சொல்லிடும். அப்படி ரவுண்ட் அடிப்பீங்கன்னா பாருங்களேன், அப்போ பொறுப்பு, வேலை, பதவி, பட்டம் தேடி வருவதற்கான தருணங்கள். ஆடை அணிகள், ஆபரண சேர்க்கை, பொன்பொருள் சேர்க்கை மனதிற்கு சுகம் தந்தாலும் ஆரிய கூத்தாடினாலும் காரியத்துல நான் கண்ணா இருப்பேன் சார். கடைசியில என்ன மிச்சம், என்ன வரவு செலவு, இதை தெளிவா எழுது, இதை தெளிவா பண்ணு, இதை இப்படி செய், இதை இப்படி போ. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன். நீ டல்லடிக்கிற சொக்காலாம் இருக்காது, டல்லடிக்கிற கலர்லாம் சொக்காயில இருக்காது. அப்படி பிரமாதமா அப்படி போட்டு ஒரு சிங்கம் குகை விட்டு வெளில வர மாதிரி வர வேண்டிய தருணங்கள். அன்புக்குரிய துணைக்கு பக்காவா ஆதரவா இருக்க வேண்டிய ஒரு நிலை. அதே மாதிரி one two three four five என்னது என்னலங்க டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் வெட்டி சாய்ப்பீங்க என்ன வேலைகள் எல்லாம். அப்போ காலையில இருந்து மாலை வரைக்குமே கிடு கிடு கிடுன்னு வேலைகளை செஞ்ச அப்பாடான்னு பேர் வாங்க வேண்டிய, நல்ல பேர் வாங்க வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பார்த்தா, சார் நானும் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பயங்கரமா படபடப்பா தான் வேலை செய்யறேன், ஆனா எல்லாரும் கொஞ்சம் கழுவியே ஊத்திட்டு இருக்காங்க, கிண்டல் அடிக்கிறாங்க, என்னையே மீம்ஸா போடுறாங்க, எனக்கு கேலி கேலி சித்திரம் வரைகிறாங்க அப்படின்னு. காய்ச்ச மரம் தான் கல்லடி வாங்கும். விருச்சிகராசி நேர்களே நீங்க காய்க்கிறீங்க, உங்களை கொஞ்சம் கல்லால் அடிச்சு பாக்குறாங்க, தப்பு கிடையாது. அடிக்கிறவங்க அடிக்கட்டும், அவங்களுக்கும் நம்ம பழங்களை கொடுப்போம், நல்லதை பண்ணுவோம். அவங்களையும் நம்ம ஒதுக்காம பேசினாலே நிறைய விஷயங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி ஆஹ் புதுமையான புதுமையான விஷயங்களை நோக்கி மனது போக வேண்டிய அமைப்பு, புது ப்ராஜெக்டுக்கான திட்டங்கள், புதிய அறிமுகங்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். புது விஷயத்தை பத்தி பேசும்போதே ஒரு பெரிய வெற்றி அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வஸ்திரங்கள் ரொம்ப பிரமாதமான அளவுக்கு இருக்க வேண்டிய அமைப்பு இருந்தாலுமே நம் மனம் என்னவோ அதெல்லாம் விரும்பாது. அட நம்ம லோக்கல்ல தானேங்க, இது சிம்பிளுங்களாமா, இது சிம்பிளாவே இருந்துக்கலாம் அப்படின்னு சிம்பிளா இருந்துக்கலாங்கிற விஷயம் உங்களுக்காக இருக்கும். சந்திரனே உங்க ராசியில இன்னைக்கு சிம்பிளா தான் போக போறாரு, அப்ப நீங்களும் சிம்பிளா தானே இருந்தாகணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சகோதர சகோதரிகள்கிட்ட ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஆனா இந்த இந்த போன ஜென்மம்லாம் உண்மையா, இந்த ஜென்மம்லாம் உண்மையா, அடுத்து எனக்கு ஒரு ஜென்மம் இருக்கா, ஆமா அது மாதிரிலாம் இருக்கு அப்படிங்கிறத சொல்ல முடியும், புரிந்துக்க முடியும், அறுதிட்டு பார்க்க முடியும். ஆன்மீக வினாவிடைகள், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கேள்வி பதில்கள் பெரிய அளவுக்கு மனதுல வரும். அதே மாதிரி இந்த ரெண்டுல இருந்தா என்ன, ஏழுல இருந்தா என்ன, அஞ்சுல இருந்தா என்ன, இந்த ஆராய்ச்சிலாம் ரொம்ப வர ஆரம்பிச்சிடும். I think ரொம்ப பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ கொஞ்சம் மன உளைச்சல், மூடு ஸ்விங் அப்படிங்கிறதெல்லாம் இருந்தாலும் பிள்ளைகள்கிட்ட ஒரு நல்ல ஒரு அறிவுரை கொடுக்க வேண்டிய ஒரு தருணம். அடுத்த சந்ததியினரை பார்த்து ஆனந்தப்பட வேண்டிய அமைப்பு. இந்த குழந்தைகளோட பேச்சை கேட்கிறப்பவே ஒரு ஒரு குழந்தையுள்ளமா நம்மளும் மாற வேண்டிய அமைப்பெல்லாம் கூட தனுசு ராசி நேயர்களுக்காக ஒரு நல்ல விளையாட்டு, குஷியுடன் சந்தோஷத்துடன் வலம் வர வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அட்லீஸ்ட் பக்கத்து வீட்டு குழந்தைகிட்டையாவது இன்னைக்கு ரெண்டு அட்வைஸை சொல்லிடணும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுத்து போறவன் கெட்டு போவதில்லை. கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா பெரிய வெற்றி உங்களுக்காக இருக்கும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள். அதே மாதிரி இந்த வண்டியை எங்க நிறுத்துறதுன்னு தெரியாம திணறது தான் கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் ஸ்டார்டிங் ட்ரபிள் இன்னைக்கு இருக்கும். ஆனா பிக்கப் ஆயிட்டீங்கன்னா கிடுகிடு கிடுகிடுன்னு அடிச்சு எரிஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆரம்பிக்கும் போது, இந்த நாள் ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன மனக்குழப்பம், தடுமாற்றம், மூடு ஸ்விங் உடனே இருக்கும். ஆனா இந்த மூடு ஸ்விங்குங்கிறது பெரிய கஷ்டத்துக்கு போகாது, நஷ்டத்துக்கு போகாது. தெளிவான முடிவு அப்படிங்கிறத எடுத்துருவீங்க. இந்த நாளினுடைய அமைப்பு ஒரு தடைக்கு பிறகு உங்களுடைய முயற்சிகள் திருவினையாக்கும், வெற்றிகள் தரும். உங்களுடைய முயற்சி பெரிய அளவுக்கு சந்தோஷத்தையும் இதையும் கொடுக்கும். கொஞ்சம் முயற்சி செய்யுங்க, முயற்சி செய்யாம இருந்துடாதீங்க. ஆரம்பிக்கும் போது மனம் தளர்ந்துடக்கூடாது. ஸ்டார்டிங் ட்ரிபிள உடைச்சிங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு சந்தோஷங்கிறதெல்லாம் வர ஆரம்பிக்கும். ஃபோனை எடுங்க, நிறைய பேர்கிட்ட பேசுங்க. பேசினாலே பல பிரச்சனைகள் தீர்வதற்கான அமைப்புங்கிறது உண்டு. பிரச்சனையை தோல்ல போட்டு தூங்கிட்டு இருப்பீங்க, தூக்கி தூரம் வச்சுட்டு பேசி அதை தீருங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்களை பொறுத்தவரையிலும் பேசாம இருந்து தீர்க்கிறது தான் புட்சாலித்தனம். கும்பராசி நேர்களே, மௌன விரதம், மௌன ராகம், மௌனம் சம்மதம், மௌன குரு, இதெல்லாம் பல பதில் உங்களுக்காக சொல்லிக்கிட்டே இருக்கும் அப்படின்னா பாருங்களேன். மௌனம் பேசியதேன்னு கூட சொல்றாங்க ஒரு விதத்துல. அப்போ எல்லா விமர்சனங்களுக்கும் எல்லா விஷயத்துக்கும் நான் பேசிட்டே இருப்பேன், நான் பதில் சொல்லியே தீருவேன், அவங்க என்னை பார்த்து பேசிட்டாங்க நான் திருப்பி பேசியே தீருவேன் அப்படின்னீங்கன்னா இது என்ன பழிக்கு பழி வாங்குறதுக்கு என்ன சண்டையா? கொஞ்சம் விட்டு கொடுத்து போவோம், பேச்சை குறைப்போம், அனாவசியமான வார்த்தைகளை டபார் டபார்னு எடுத்து போட்டுறக்கூடாது, கொட்டிடக்கூடாது. நெல்லை கொட்டினா அள்ளிடலாம், சொல்ல கொட்டிட்டீங்கன்னா அள்ள முடியாது. வார்த்தை ஒன்று ஒன்றும் கவனமா பேசணும். உங்க ராசியில வீட்டு இருக்க சனி பகவான் பெரும்பாலும் உங்க வார்த்தையில தான் அந்த வம்பு கலாட்டாவெல்லாம் இழுத்து விடுவார். உங்க வா வார்த்தையில உட்காந்துதான் அந்த சமாச்சாரத்தெல்லாம் இழுத்து விடுவார். கொஞ்சம் வாய் கட்டுப்பாடு அப்படிங்கிறது தேவை. உணவு சமாச்சாரத்திலையும் வாய் கட்டுப்பாடுங்கிறது தேவை. இந்த பழைய உணவுப் பொருட்களை சாப்பிட்றது, நினைச்ச இடத்துல சாப்பிட்றது, கிடைச்ச இடத்துல சாப்பிட்றது அப்படி இல்லாம இந்த உணவுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்கு. சூடா சாப்பிடணும், அளவோடு சாப்பிடணும். இந்த கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. அரை வயிறு முக்கால் வயிறோட நிறுத்துவது ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் தனம் லாபம், லாபம் ஒண்ணு அப்படின்னு வரவு செலவுல அபாடம் எழுதி பார்க்க வேண்டிய தருணம். வரவு செலவு எழுதி பார்க்காம பண்ணாதீங்க. கொஞ்சம் வரவு செலவை சீர்தூக்கி பார்த்து கொடுப்பது என்ன, வாங்குவது என்ன, அடுத்து என்ன வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் ஐடியா பண்ணிட்டே வாங்க. மனிதன் சூழ்நிலை கைதி. மீனராசி நேயர்களே, இன்னைக்கு நீங்க சூழ்நிலை கைதி ஆகக்கூடாது. குரு மகான்களோட தரிசனம், அவர்களுடைய கதைகள், அவருடைய வழிபாடுகள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். அவருடைய நினைவுகள், உங்க குரு உங்க பக்கத்துலேயே இருக்கிறார் அப்படிங்கிறத நீங்க நினைச்சுக்கோங்க. திரும்பி பாருங்க, உங்க குரு தான் உட்காந்துருப்பார். அதற்கான விடை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு இருக்கும். அவருடைய படம், அவருடைய புகைப்படம், அவருடைய வரலாறு, சச்சரிதம் இதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது மீனராசி நேயர்களுக்காக உண்டு. விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இரு கண்களாக இருக்கும். தொடர்ந்து அட்டம்ஸ் போட்டுக்கிட்டே இருங்க. குடும்பத்திலையும் சரி, வெளி வட்டாரத்திலையும் சரி, உங்களுடைய புகழையோ உங்களுடைய பெருமையோ அசைக்கிறதுக்கு யாரும் கிடையாது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்துல இருக்க மாரியம்மனை உடனே அழைத்து விடம் என்று விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் இருபத்தொன்பது ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட எட்டு டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.